ஒரு கழுகு தன்னோட முட்டைய நிறைய காக்கா முட்டை இருக்கிற ஒரு கூட்டுல போட்டுட்டு போயிடுச்சாம். கொஞ்ச நாள் கழிச்சு காக்காவோட முட்டையெல்லாம் பொரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கூடவே கழுகு முட்டையும் பொரிச்சிடுச்சு. காக்கா கூட்டத்தோட கழுகும் வளர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் காக்கா கூட்டத்தோட வளர்ந்துட்டு வந்த கழுகு ஒரு கேள்வி கேட்டுச்சாம் பக்கத்துல இருந்த காக்கா கிட்ட.
அங்க பாரு, தூரத்துல ஒரு பறவை எவ்வளவு உயரத்துல பறக்குது. எப்படி அதால மட்டும் இவ்வளவு உயரத்துல பறக்க முடியுது?
அதுக்கு காக்கா,
அந்த பறவையெல்லாம் கழுகு இனம்பா. அவங்க மட்டும்தான் உயரத்துல பறக்க முடியும். நம்மளால எல்லாம் முடியாது. இத பார்த்து நீ எதுவும் ஆசைப்பட்டுக்காத.
இத கேட்டுட்டு கழுகும் காக்கா கூட்டத்தோட அமைதியா பறந்து போச்சுதான். பாவம் அந்த கழுகுக்கு தெரியாது தான் யாருன்னு. கொஞ்ச நாள் கழிச்சு கழுகு காக்கா கூட்டத்தோட வானத்துல பறந்துட்டு இருந்துச்சாம். அப்போ பெரிய இடி முழக்கத்தோட மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை பெய்யறத பார்த்த கழுகும் எல்லா காக்காவும் பாதுகாப்பான ஒரு இடத்துல ஒதுங்கி நின்னுச்சு. என்னைக்கும் இல்லாம திடீர்னு கழுகுக்கு ஆசை வந்துச்சு.
நான் மேல பறக்கணும், நான் மேகத்தை தாண்டி பறந்து போகணும்
அப்படின்னு கழுகு சொல்லிக்கிட்டே இருந்துச்சாம்.
என்ன புலம்புற? நாம சீக்கிரம் நம்மளோட இடத்துக்கு போகணும். கொஞ்சம் வாய மூடு.
இப்படி காக்கா சொன்னதும் அந்த கழுகு தன்னோட ரெக்கைய அடிச்சு மேல பறக்க ஆரம்பிச்சுது.
நீங்க சொல்லுறதையெல்லாம் நான் கேட்க மாட்டேன். என்னால மேகத்துக்கு மேலேயும் பறந்து போக முடியும்
அப்படின்னு கழுகு நினைச்சுக்கிட்டே பறந்து போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு இடி ஒரு மரத்துக்கு மேல விழுந்துச்சு. இடியோட சத்தத்தையும் மின்னலோட வெளிச்சத்தையும் பார்த்து பயந்து போன கழுகு தொப்புன்னு ஒரு மரத்துல வந்து விழுந்துச்சு. இத பார்த்து காக்கா கூட்டம் சிரிச்சு கிண்டல் பண்ணுச்சான். ஆனா அந்த கழுகு காக்கா கூட்டம் பேசுறத காதுல வாங்கவே இல்ல.
என்னால முடியும்
அப்படின்னு கழுகு நினைச்சுக்கிட்டே மறுபடியும் ரெக்கைய அடிச்சு பலமா பறக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா அது வளர்ந்தது காக்கா கூட்டத்தோட இருக்கலாம், ஆனா அது உண்மையாகவே கழுகு. காத்தையும் தண்ணீரையும் கிழிச்சிட்டு உயர பறந்த கழுகுக்கு அந்த மேகத்தையே தாண்டி மேல போன பிறகுதான் தெரிஞ்சுதான் தான் ஒரு கழுகுன்னு.
இந்த கழுகு போல நீங்களும் உங்களை முழுசா நம்புங்க. ரெக்கை இருக்கிறவன் எல்லாம் உயரத்துல பறக்க முடியாது. ரெக்கையோட வீரியம் தெரிஞ்சவனால மட்டும்தான் உயரத்துல பறக்க முடியும். தோல்விக்காக காத்திருங்க. தோல்விதான் உங்களை செதுக்கும்.